بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்வோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்டார். அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய மாபெரும் கருணையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஜமாத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு அழகிய முன்மாதிரியாக, வழிகாட்டியாக, மனிதர்கள் தன்னுடைய வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான அழகிய வழிமுறைகளையும் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார். அல்லாஹ் தஆலா நாம் அமல் செய்வதற்கும் இறை கடமைகளை நிலைநாட்டுவதற்கும் இதனால் முழுமையான கூலியை அல்லாஹ் தஆலா இம்மை மறுமையிலும் நமக்கு வழங்க இருக்கின்றார். நம்முடைய வாழ்வில் நன்மைகளை அதிகமாக அடைந்து கொள்ள வேண்டும், நாளை மறுமையில் அதற்கான கூலியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலிருந்து நமக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றார். அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திர் 35வது சூறாவினுடைய 29வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றார்: இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ் வ அகாமுஸ் ஸலாத் வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர் லியுவஃபியஹும் உஜூரஹும் வ யஸீதஹும் மின் ஃபத்லிஹி இன்னஹு கஃபூருன் ஷக்கூர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், நிச்சயமாக யார் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகின்றார். அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், இன்னல்லதீன யத்லூன கிதாபல்லாஹ், எவர்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதிக்கொள்கிறார்களோ, வ அகாமுஸ் ஸலாத், இன்னும் ஐந்து வேளை தொழுகையை விடாமல் தவறாமல் கடைபிடித்து நடக்கிறார்களோ, வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா, நாம் வழங்கி பொருளாதாரத்திலிருந்து மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் தான தர்மங்களை இவர் அல்லாஹ்விற்காக ஃபீ சபீலில்லாஹில் செலவு செய்கின்றார்கள். இவர்களும் யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர், அழிவில்லாத, நஷ்டமில்லாத, பாதிப்பில்லாத மிகப்பெரிய ஒரு வியாபாரத்தை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அல்லாஹ்வுடைய வேதம் மூன்று விஷயங்களை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே கூறுகின்றார். ஒரு அடியார் அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை ஓதுகின்றார், ஐந்து வேளை தொழுகின்றார், நாம் அளித்த பொருளாதாரத்திலிருந்து மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் அல்லாஹ்விற்காக வேண்டி கொடுக்கிறார் என்றால் இவருக்கு ஒரு காலத்திலும் நஷ்டம் ஏற்படவே ஏற்படாது. ஏன்? அதனால்தான் அல்லாஹ் தஆலா வியாபாரத்தை சுட்டி காட்டுகிறார். வியாபாரத்தில் லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் ஏற்படும். எனவேதான் வெறுமன நஷ்டமே இல்லாத ஒரு வியாபாரமாக மனிதர்களுக்கு இறை இபாதத்தின் பக்கமும் அந்த திருக்குர்ஆனை ஓத வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை உண்டாக்குவதற்கும் அல்லாஹ்வுடைய கடமையை தொழுகையின் மீது அவசியம் இன்பத்தையும் பாசத்தையும் உண்டாக்கிக் கொள்வதற்கும் இறைவனால் கொடுக்கப்பட்ட தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து தான தர்மங்கள் செய்வதனுடைய அவசியத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த மூன்று வசனங்களின் இந்த மூன்று விஷயங்களின் மூலமாக மனிதர்களுக்கு எந்த ஒரு நஷ்டத்தையும் இது ஏற்படுத்தாது, அப்படிப்பட்ட ஒரு வியாபாரமான காரியம் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு நினைவூட்டுகின்றார். ஏனென்றால் அம்மா இதை செய்வதன் மூலமாக எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, எந்த ஒரு துன்பமும் கிடையாது, குறிப்பாக எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு ஏற்படுவது கிடையாது என்று அல்லாஹ் உறுதியமாக கூறுகிறார். ஆனால் அதற்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? நஷ்டம் ஏற்படவில்லை என்றால் நிச்சயமாக அது மிகப்பெரிய பலன் இருக்கிறது. எந்த பலன்? லியுவஃபியஹும் உஜூரஹும், அவர்கள் செய்த இந்த நன்மைக்கு முழுமையான கூலியை அல்லாஹ் தஆலா மறுமையிலே கொடுப்பான். வயஸீதுஹு மின் ஃபதுலிஹி, இன்னும் அவனுக்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய அருளில் இருந்து அதிகப்படுத்துவான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். எனவே இந்த உலகில் நாம் திருமறை குர்ஆனை உடைய நெருக்கத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓத ஓத நமக்கு நன்மைகளை தான் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றார். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, உங்களில் சிறந்தவர் யார்? யார் திருமறை குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர். குர்ஆன் ஒரு சிறந்த காரியம், நாம் ஓத வேண்டிய காரியம், படிக்க வேண்டிய காரியம், வாழ்க்கையில் எடுத்து நடத்துவதற்கு அழகிய முன்மாதிரிகளை குர்ஆனின் மூலமாக நமக்கு வாழ்க்கை திட்டங்களை இறைவன் கற்றுக் கொடுக்கின்றார். அதனால்தான் அந்த குர்ஆன் அதிகம் அதிகம் நாம் ஓதும் பொழுது எவ்வளவு பெரிய நன்மை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. ஒரு அடியார் மன் கரஅ ஹர்ஃபும் மின் கிதாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து யார் ஒரு ஹர்ஃபை ஓதுகின்றாரோ அவருக்கு 10 நன்மை என்று குறிப்பிடுகிறார். அவர்களுக்கு ஒரு நன்மை, அந்த ஒரு நன்மை 10ஆக கொடுக்கப்படுகிறது. சொல்லிட்டு தெளிவாக அல்லாஹ்வுடைய தூதர் சிறுவர்களுக்கு புரிய வைக்கின்ற மாதிரி சொல்றாங்க, அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு ஹர்ஃப் அல்ல. அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு வார்த்தை, லாம் என்பது ஒரு ஹர்ஃபு, மீம் என்பது ஒரு ஹர்ஃபு. மூன்று மூன்று வார்த்தைகள். இப்போ இந்த அலிஃப் லாம் மீம் என்று நீங்கள் குர்ஆனிலிருந்து ஓதிவிட்டால் உங்களுக்கு 30 நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படி குர்ஆனை நாம் ஓதுவதன் மூலமாக ஒரு அறத்திற்கு 10 நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். அப்புறம் குர்ஆனை நாம் அதிகம் அதிகம் ஓத வேண்டும். நம்முடைய குடும்பத்தினரை ஓத சொல்ல வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை ஓத சொல்ல வேண்டும். இதன் மூலியமாக நாம் அதிகமான நன்மைகளை அடைய முடியும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல்லதி யக்ரவுல் குர்ஆன தஹத ஃபலஹு அஜ்ரான். ஒருவருக்கு குர்ஆன் சரளமாக ஓதுகிறார், அவருக்கு ஒரு நன்மை. அதே போன்று ஒருவர் குர்ஆன் ஓத கற்றுக்கொண்டு சிரமப்பட்டு ஓதிக்கொண்டு முயற்சி செய்கிறார், கற்றுக்கொள்ள வேண்டும், ஓத வேண்டும் என்று கஷ்டப்பட்டு ஓதிக்கொண்டிருக்கிறார் என்றால் ஃபலஹு அஜ்ரான், அவருக்கு 2 நன்மை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வுடைய வேதம் ஓதுவதன் மூலமாக நமக்கு ஒரு அறத்திற்கு 10 நன்மை கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, சிரமத்தோடு கஷ்டப்பட்டு ஓதும் பொழுது 2 வகையான நன்மையை கிடைப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அதே போன்று இந்த குர்ஆனை ஒவ்வொரு இல்லங்களிலும் கண்டிப்பாக ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லதி யக்ரஉ ஃபீ குர்ஆன் சூரத்துல் பக்ரா யஃபிரு மினஷ் ஷைத்தான். எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா, குர்ஆனிலிருந்து முதல் சூரா இரண்டாவது சூரா இருக்கக்கூடிய சூரத்துல் பக்ராவை ஓதுகிறார்களோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறார். அப்போ குர்ஆனை இந்த சூரத்துல் பக்ராவை நாம் ஓதும்போது வீட்டில் இருக்கின்ற முசீபத்துகள், ஷைத்தான்கள், இப்லீஸ்கள் இவர்களெல்லாம் விரட்டடிக்கப்படுகிறார்கள். அங்கே வானவர்களுடைய சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்தினார். இப்போ குர்ஆன் ஓதுவதன் மூலமாக, சூரத்துல் பக்ரா ஓதுவதன் மூலமாக ஷைத்தான் விரண்டோடுகிறான். எனவே அதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வீடுகளை கபறுகளாக ஆக்கிவிடாதீர்கள். அங்கே நீங்கள் உபரியான சுன்னத்தான நஃபீலான தொழுகைகளை வீட்டிலே தொழுங்கள், குர்ஆனை ஓதுங்கள். இதன் மூலியமாக உங்களுடைய வீட்டில் அபிவிருத்தியும் பரக்கத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய, நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அழகிய வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். அப்ப குர்ஆனை நாம் எப்பொழுதும் அன்றாட நமக்கு நேரங்கள் கிடைக்கும் பொழுது வீடுகளை கண்டிப்பாக ஓத வேண்டும். அப்படி ஓதுகின்ற பொழுது ஷைத்தானுடைய சேட்டையிலிருந்தும் ஷைத்தானுடைய தூண்டுதலிலிருந்தும் ஷைத்தானுடைய சூழ்நிலையிலிருந்தும் நாம் பாதுகாப்பு பெறுகிறோம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமறை குர்ஆனை ஓதுவார்கள், பிறரை ஓத வைத்து குர்ஆனை கேட்பார்கள். அவ்வளவு இன்பமான வார்த்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சஹாபாக்களை, குறிப்பாக அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களை அழைத்து இக்ரா குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், நான் கேட்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத வைத்து கேட்பார். சஹாபாக்கள் கேட்பார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தான் உங்கள் மீது இறக்கி வைத்திருக்கிறானே, உங்களுக்கு நாங்கள் ஓதி காட்டுவது என்று கேட்பார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், நீங்கள் ஓதுங்கள், நான் அதை கேட்கிறேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதுவதற்கு ஆர்வம் இருக்கிறார்கள், குர்ஆனை கற்பதற்கு ஆர்வம் இருக்கிறார்கள். குர்ஆன் ஓதுவதன் மூலமாக இவ்வளவு பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னார்கள். குர்ஆன் ஓதுவதன் மூலமாக வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறார் என்று சொன்னார்கள். குர்ஆன் ஓதப்படுவதை செவிதாழ்த்தி நீங்கள் அமைதியாக இருந்து கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை செய்திருக்கிறார்கள். இந்த குர்ஆன் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா வானவர்களை இறக்கி வைக்கின்றார். வானவர்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு முறை உசைத் பின் ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டிலே அமர்ந்து குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். வீட்டு வாசலின் முன்பாக ஃபர்ஸுன் மர்பூத், ஒரு குதிரை கட்டப்பட்டிருந்தது. அல்லாஹ்வுடைய அந்த தோழர் நபி உசைத் பின் ஹுதைர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார். ஓதும்போது திடீரென்ற அந்த ஒட்டகம் ஜால மிரண்டது, மிரண்டு போய் ஆடி போயது, ஓட்டம் எடுக்கின்ற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டது. ஓதுவதை நிறுத்தினார். பிறகு ஓதினார்கள். திரும்பவும் அந்த குதிரை சப்தமிட்டவராக குதிர ஆரம்பித்தது. பிறகு மூன்றாவது முறை பிறகு அல்லாஹ்வுடைய அந்த நபித்தோட குர்ஆன் ஓதுகிறார். அந்த ஒட்டகம் மிரண்டது.
இதை பக்கத்தில் அவருடைய குழந்தை தூங்குகிறது, குழந்தையை ஏறி ஏதோ விழித்து விடுமோ என்று பயந்து ஓதுதலை நிறுத்திவிட்டார். அல்லாஹ் காலையில் ஃபஜ்ர் தொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார். சஹாபாக்கள் எந்த ஒரு விஷயங்கள் தங்களுக்கு நடந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறி அதற்கான விரிவு என்ன, அதற்கான நன்மை என்ன, அதை தெரிந்து கொள்வார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இது மாதிரி நான் வீட்டிலே குர்ஆன் ஓதிக் கொண்டிருந்தேன், திடீரென்று ஒட்டகம் மிரண்டது, சப்தமிட்டது, ஓலமிட்டது என்று கூறினார். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் அப்போது வானவர்கள் இறங்கி வந்தார்கள், வானவர்கள் இறங்கிக் கொண்டிருந்தார்கள், நீ ஓதிக்கொண்டிருந்தால் உங்களுடைய குர்ஆன் ஓதுதலை வானவர்கள் கேட்பதற்காக உங்களுடைய அருகிலே வந்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனை நாம் ஓதுவதன் மூலமாக வானவர்கள் கூட கேட்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த குர்ஆனை நாம் அன்றாடம் ஓதுகின்றோமா? அன்றாட நம்முடைய வாழ்விலே வீடுகளில் அமர்ந்து ஓதுகின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு இறையடியார், சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் அனைவருமே நாம நம்முடைய வீடுகளில் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதக்கூடியவர்களாக, அதை நாம் படிக்கக்கூடியவர்களாக, நமக்கு வழிகாட்டக்கூடிய அந்த குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை நாம் படிக்க வேண்டும். ஏனால் அதுதான் நமக்கு நேர் வழி காட்டிக் கொண்டிருக்கிறது. குர்ஆனுடைய நெருக்கத்தின் மூலமாகத்தான் மிகப்பெரிய ஒரு நன்மை, நமக்கு நஷ்டமே ஏற்படாது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான். இவ்வளவு மகத்துவம் நிறைந்த அந்த குர்ஆனை நாம் ஓதாமல் இருந்தால் நாளை மறுமையில் மிகப்பெரிய நஷ்டத்தை அடைவோம். நன்மையை அடைவதற்கான அழகிய முறையை அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக இந்த வசனத்திலே மூன்று விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அது முதலாவது விஷயம்தான் திருமறை குர்ஆன் நாம் ஓதுவதன் மூலமாக இம்மையிலும் எனக்கு நஷ்டம் கிடையாது, மறுமையிலும் நஷ்டம் கிடையாது. இவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ள அந்த வேதத்தை அன்றாட வாழ்க்கையில் தினந்தோறும் நம்முடைய வீடுகளிலும் சரி, நேரங்கள் கிடைக்கும் பொழுதும் சரி, பயணத்தில் இருக்கும் பொழுதும் சரி, நம்முடைய பயணங்கள் மேற்கொண்டு செல்கின்ற பொழுதும் சரி, நமக்கு தெரிந்த குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து ஓதிக்கொண்டே இருக்குமே என்றால் நிச்சயமாக அதன் மூலியமாக நன்மை கிடைக்கிறது. ஷைத்தானுடைய தூண்டுதலிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறோம். அதனை கேட்பதற்கு வானவர்களை அல்லாஹ் அனுப்புகிறான். நன்மைக்கும் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நன்மை உண்டு என்பதை அல்லாஹ் சொல்லாத வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படி மிக்க சிறப்பு வாய்ந்த அந்த குர்ஆனுடைய நெருக்கத்தையும் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அன்றாட வாழ்க்கை கடைபிடிக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.